வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல தீராத விவாத பொருளா இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது எய்ம்ஸ் மருத்துவமனை பிரச்சனை தாங்க. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு என்றைக்கு அறிவிக்கப்பட்டதோ அன்னையில இருந்தே அது பேசு பொருளாவே இருக்கு. ஒத்த செங்கலை தூக்கிட்டு நாமளும் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய இடத்துல தான் இன்றைக்கும் இருக்கு. அதுக்கு நாங்க பயங்கரமா அடிக்கல் நாட்டிட்டோம், அள்ளி வீசிட்டோம்னு இன்னைக்கும் காவி கும்பல் உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல புதுசா என்ன வந்துச்சுன்னு கேக்குறீங்களா? நம்ம அண்ணாத்த சீமான் தான் அப்படியே பதறி இருக்கிறாரு. சும்மா அப்படியே சம்பவம் பண்றதுக்கு ரெடியா இருந்தாரு. அப்படி என்ன சம்பவம்னு கேக்குறீங்களா? திமுகவை பற்றியோ திராவிடத்தை பற்றியோ யார் என்ன பொய்யை அளந்து விட்டாலும் கண்ணை மூடிக்கிட்டு அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இன்னொரு இடத்துல அதை அப்படியே அடிச்சு விடுற வேலை தான் சீமானுடைய பொழப்பா இருக்கு. அது குறிப்பா திமுகவை சொல்லிட்டோம்னா அவருக்கு சந்தோஷமாயிரும். முத ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவரு ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு ஆய்வு பண்ண வேணாம். அதுக்கு பிறகுதானே பொது வழியில் அது குறித்து பேசணும். நாமளே ஆய்வு பண்ணாம தெரிஞ்சுக்காம அதுல உண்மை இருக்கான்னு புரிஞ்சுக்காம பேச மாட்டோம். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர் ஒரு தமிழ் தேசிய நாட்டையே உருவாக்க போறாரு, ஒரு பேரினத்தினுடைய அடையாளம் என்று தங்களை தாங்களே மார்தட்டி மெச்சு கொட்டி கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கல்லு நட்டது யாரு அப்படின்றதுல முட்டிக்கிட்டு நிக்குதுன்னா பாருங்களே. அண்ணா சீமான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்கிறது அவருடைய வழக்கம். அது ஒரு ஹேபிட்டா இருக்கு. கீழே போய் மக்களை சந்திச்சு அங்க கட்சி கட்டி அங்க போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி அதெல்லாம் ஆகவே ஆகாது. அவர் பிரச்சாரம் பூரா ஆன்லைன்லேயே ஓடிட்டு இருக்கும். ஆன்லைன்ல மட்டும் ஒரு தேர்தல் வச்சாங்கன்னா அதுல எங்க அண்ணன் இந்தியாவுக்கே அதிபராயிருவாரு. அவ்வளவு வேலை பார்க்குறாரு ஆன்லைன்ல. மக்களை போய் சந்திக்கிறதுனா அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அவருக்கு. வழக்கம் போல பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது அண்ணன் அப்படியே வெறி கொண்டு எழுந்துட்டாரு. ஒரு இனத்தமிழனா வெறி கொண்டு எழுந்தவர் என்ன சொன்னாருன்னா, யார் யா எய்ம்ஸ்க்கு மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினா அந்த கல்லு வச்சதே அன்புமணி ராமதாஸ் இல்லையா? திமுக, congress, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாமே அன்னைக்கு கூட்டணி வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க அண்ணன் போய் அந்த கல் நட்டாருங்க. அந்த கல்லை நட்டதே அந்த மகாத்மா அன்புமணி என்கிற பெருமகனார். என்ன உருட்டியாது?
தகுதி இருக்கு? செங்கல் காட்டிட்டாருங்கிறான். செங்கல் வச்சது யாரு? வச்சது யாரு? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? congress, திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்தப்ப மந்திரி சபையில் இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்கள் ஐயா அன்புமணி வச்சது அந்த கல். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர் தான். கூட இருந்தது congress, நீங்களும். இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டலை. இப்போ முப்பத்தொம்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க, இந்த முறை நாற்பது. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? பேசி கட்ட சொல்லாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது? எத்தனை நாள் இருந்தது? ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது. congress பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில். கட்டாம என்ன பண்ணீங்க?
சரி, இப்படி சொன்ன உடனே நம்ம ஆளுங்க பூரா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்க இருந்து ஏன் வந்துச்சு, திடீர்னு இப்படி ஒரு புது உருட்டா இருக்கே, புதுசா ஒரு வேலையை கிளப்பி விடுற மாதிரி இருக்கே, இது எங்க இருந்து வந்திருக்கணும் அப்படின்னு ஆட்கள் ஆட்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்க இருந்து பேசப்பட்டிருக்குன்னா அன்புமணியா அடிச்சு விட்ட பொய்யில ஒண்ணுதான் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருநெல்வேலியில பாமக two point zero two point O அப்படின்னு ஒரு கூட்டத்தை அண்ணன் நடத்தி இருக்கிறாரு. அதுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போய் ஒரு உரை ஆற்றி இருக்கிறாரு. அந்த உரையில தான் உருட்டி விட்டது இது. உங்க எத்தனை பேருக்கு தெரியுங்க? நான் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே இங்க அடிக்கல் நாட்டினதே நான் தான், எய்ம்ஸ் மருத்துவமனையே கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு அடிச்சிட்டாருங்க. எங்க கூச்சமே படாம இப்படி ஒரு பொய்யை சொல்வதற்கு என்ன அடிப்படை காரணம்? ஏன்னா அது என்னைக்கோ நடந்த செய்தி, அதெல்லாம் தேடி கண்டுபிடிப்பாங்களா, என்னையா பண்ணுவாங்கன்றது தானே. பாருங்க,
அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். எத்தனை பேருக்கு தெரியும்? மதுரையில இப்போ எய்ம்ஸ் வருது வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்துருச்சா? வரல. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பொழுது நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதல் தவணையாக முதலீடு செய்து ஒதுக்கீடு செய்து அப்பொழுது மதுரையில இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு அப்போ தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்ய சொல்லி அதற்கு அடிக்கல் நாட்டியவன் இந்த அன்புமணி ராமதாஸ்.
பாத்தீங்கல்ல, இதுதான் பிரச்சனைக்கே அடிநாதமா இருந்திருக்குங்க. இதை கேட்டுட்டு வந்துதான் அடிச்சு விட்டுருக்காரு நம்ம அண்ணாத்த சீமான். அவர் பொழுது இருக்கும்போது ரெண்டு வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகள், அப்புறம் ரெண்டு பேர் பேசுற அவருக்கு எசவா பேசுற ரெண்டு பேருடைய கருத்துக்களை எடுத்துட்டு வந்து அடிச்சு விடுவாரு. அதுல ஒண்ணுதான் இது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல அதுதான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்படி என்ன பேசு பொருள் அப்படின்னா, அடிக்கல் நாட்டினது யார் யா, எப்பயா அறிவிக்கப்பட்டது அப்படின்றதா இன்றைக்கு கடுமையான விவாத பொருளா மாறி இருக்கு. நான் கூடங்க ஒன்றரை மணி நேரம் தேடினேங்க, இந்த கல்லை நட்டது யாரியா அப்படின்னு ஒன்றரை மணி நேரம் தேடி நான் சில உண்மைகளை கண்டுபிடிச்சோம். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய காலத்துலதான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்தது, அதை நாங்க மறுக்கல. பல மருத்துவமனைகள் அப்கிரேட் பண்ணப்பட்டாங்க, தரம் உயர்த்தப்பட்டது, அதை நம்ம மறுக்கல. பல புதிய மருத்துவமனைகளை இந்தியா முழுதும் கொண்டு வந்தாரு, அதை நம்ம மறுக்கல. நாம ஒன்றும் அவ்வளவு மோசமான ஆளுகள்லாம் கிடையாது. செஞ்சதை செஞ்சதா ஒத்துக்கிறது தான் நாகரிகமே. அவர் செஞ்சார், இதெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா செய்யாத ஒன்ன உருட்டி விட்டு போனார்னா அதை நாமே ஏன் ஒத்துக்கணும்?
ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? எய்ம்ஸ் மருத்துவமனையை நேரு தான் முத முதல்ல கொண்டு வர்றாரு. இந்தியாவுக்குள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை போன்ற தரமான மருத்துவத்தை சாமானிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்ற ஒரு அக்கறையோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல டெல்லியில முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை வருது. அது பிறகு congress காலத்துல பல மருத்துவமனைகள் கட்டப்படுது. இதுல நமக்கு உள்ள போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா மதுரை எய்ம்ஸ்க்கு யார் காரணம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு இந்த ரெண்டு எலெக்ஷன்லயுமே ஜெயிச்சு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தோழர் பி மோகன், சிபிஎம் கட்சியினுடைய எம்பி. அவர் தான் முத முதல்ல நாடாளுமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயிச்சுட்டு போன பிறகு எய்ம்ஸ் மருத்துவமனைன்ற கோரிக்கையை முத முதல்ல தமிழ்நாட்டுல வைக்கிறார். தமிழ்நாட்டுக்கான கோரிக்கையா வைக்கிறார். மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கை பல முறை அவர் பாராளுமன்றத்துல பத்து வருஷத்துல பேசியிருக்கிறார். அதோட மட்டும் இல்லைங்க, இங்கே மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள்ல இருக்கிற களத்துல போராடக்கூடியவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து எய்ம்ஸ் மருத்துவமனை போராட்ட குழுவை ஆரம்பிக்கிறாங்க. அந்த போராட்ட குழுவில் இருக்கிற தலைவர்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் தொண்ணூத்தி ஒன்பதுலயே அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறவரை சந்திச்சு மனு கொடுத்து, எங்களுக்கு நீங்க இது முக்கியமா கொடுக்கணும், இதுல பல மாவட்டங்கள் பயன் பயன்பெறும் அப்படின்லாம் சொல்லி அதை திரும்ப திரும்ப போராட்ட காலத்துல நின்று போராடி அதை பேசு பொருளாக்கியது எம்பி மோகன். இப்படி பல கட்ட போராட்டங்கள்ல மீண்டும் மீண்டும் முன்மொழியப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிஜேபியினுடைய காலகட்டத்தில் ஐந்து மருத்துவமனைகள் முன்மொழியப்படுது. அதை அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி தான் முன்வைக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வைக்கப்பட்ட இதுல அது ஜம்மு காஷ்மீர்ல, ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், அஸ்ஸாம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு, இந்த அஞ்சு மாநிலங்கள்ல தான் இந்த எய்ம்ஸ் கொண்டு வரப்படணும்னு அன்னைக்கு முன்மொழியப்பட்டது. ஆனா நான்கு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் என்னைக்கோ முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அது இயங்கவே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம ஜி வந்து அவர் பாட்டு கல்லு நட்டுட்டு போனாரு, நம்ம ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது. இதுதான் இன்னைக்கு பிரச்சனைங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கல்லு நட்டது மோடின்னு சொல்றீங்க, ஆனா நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கல்லை நட்டுவிட்டேன்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அறிவிக்கவே படுது. நாமளும் ஒன்றாம் மணி நேரம் தேடி ஒரு உண்மையை எடுத்தோம். சமூக வலைத்தளத்திலையும் பலரும் தேடி பல உண்மைகளை போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன அதிர்ச்சின்னா, இவர் சொல்றார் இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்பது, அதுல என்ன வேலையை மதுரைக்கு செஞ்சாரு அப்படின்னா நீங்க சிரிச்சிருவீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி இருபத்தி ஏழுல ஒரு அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துருக்காரு. அப்ப எம்பியா மோகன் தான் இருக்கிறார். அந்த அடிக்கல் நாட்டு விழாவினுடைய போஸ்டரை பார்த்துக்குங்க, போட்டோ பார்த்துக்குங்க.
இது என்ன வேலை இருக்கு தெரியுங்களா? மதுரை மருத்துவக் கல்லூரியிலும் அதே மாதிரி ராஜாஜி மருத்துவமனையும் அப்கிரேட் பண்றதுக்கு, தரம் உயர்த்துவதற்கான அடிக்கல் நாட்டு விழா. கட்டுறதுக்கு இல்லைங்க, தரம் உயர்த்துவதற்கு. ஏற்கனவே மதுரை மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஏற்கனவே மதுரை ராஜாஜி மருத்துவமனை இன்னைக்கு நேத்து இல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளக்காரங்களால கட்டப்பட்ட மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு அப்போ வந்து எர்கினசு மருத்துவமனைன்னு பேரு. அதுதான் பின்னாடி தேசம் விடுதலை அடைஞ்ச பிறகு நம்ம கையில மாநிலம் வந்த பிறகு, மண்ணு நம்ம கையில வந்த பிறகு ராஜாஜி மருத்துவமனையா மாறுது. அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல அதுக்கான வரலாறு இருக்கு. ஆனா என்னன்னா கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க, ராஜாஜி மருத்துவமனையை கட்டினதே எங்க அண்ணன் தான், அன்புமணி தான்றாரு. அது வெள்ளக்காரன் கட்டினது ஜி. அதனால அன்புமணி ராமதாஸ் ராஜாஜி மருத்துவமனையும் கட்டல, மதுரை மருத்துவக் கல்லூரியும் கட்டல, எய்ம்ஸுக்கும் அடிக்கல் நாட்டல. புரியுதா? அப்ப இவரே அப்கிரேட் பண்ற வேலையை அவர் காலகட்டத்துல செய்யறாரு, அவ்வளவுதான். இதை வச்சுட்டு அவர் ஓட்டினார்னா இதை யாரு கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் அப்பவே அப்படி அப்படின்னு உருட்டுற கதை தான். தமிழ்நாட்டினுடைய எய்ம்ஸ் என்பது இன்றைக்கும் பேசுபொருளாக ஒத்த செங்கலை வச்சு தமிழ்நாட்டில் அரசியலை நம்ம கடுமையா வந்து முன்வை முன்வைத்து போராடிய காலம் உண்டு. இன்றைக்கும் இந்த மருத்துவமனையை முடிச்சு கொடுங்கயா, பல செட்டு பிள்ளைங்க படிச்சுட்டே வெளியே போயிட்டாங்க மருத்துவர்களா. எங்க ராமநாதபுரத்தில் இருக்கிற மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்து இந்த எய்ம்ஸ் மாணவர்கள்லாம் படிச்சுட்டு பல செட்டு வெளியவே போயிருச்சு. இன்னமும் செங்கலோட நிக்கிறீங்களையா, சுத்துச்சுவரோட நிக்கிதே இந்த மருத்துவமனைன்னு நம்ம இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு திசை திருப்புகிற வேலையை சீமான் செய்கிறார். ஏன் திசை திருப்பணும்? சீமானை அவருடைய கட்சியை சேர்ந்த தம்பிகளே உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கிறாங்க, மானபங்கம் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய அத்தனை அவமானகரமான செயல்களையும் புட்டு புட்டு பொது வெளியில வச்சுட்டாங்க. இதை அவரால் தாங்க முடியல. அதுல ஒருத்தர் தான் கரு பிரபாகரன்றவர். அவர் தான் இப்ப சமீபத்துல பேட்டி கொடுத்தவர், கிருஷ்ணகிரி பகுதியிலிருந்து. அவரு அஞ்சு கோடி வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு மக்களை. அந்த வழக்குல இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு என்கிட்ட கெஞ்சினாரு. அந்த கெஞ்சினதுனால நான் வந்து வேண்டாம் அதெல்லாம் உனக்கு செய்ய மாட்டேன்னு சொன்னதுனால அவர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாருன்னு ஒரு உருட்டு. யாரு? நம்ம அண்ணன் சீமான், அவருக்கு இருக்கிற அல்லக்கைகள் எல்லாம் சேர்ந்து இதை உருட்டுறாங்க. இது பெரிய பேசு பொருளா மாறுது. கட்சியில இருந்து கொத்து கொத்தா வெளியேறின பிறகு இவர் அடிக்கிற அடி இன்னும் பேசு பொருளா மாறுது. மாறின மாறினதோட இல்லாம இந்த கரு பிரபாகரனுடைய வீடு என்ன தெரியுமா? இந்த அஞ்சு கோடி வாங்கினாரே அவருடைய வீடு ஒரு சிதிலம் அடைந்த ஒரு சின்ன ஓட்டு வீடு, பழைய வீடு, அவங்க அப்பா ஆத்தா காலத்துல கட்டப்பட்ட வீடு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இந்த வீட்டை வச்சுக்கிட்டு தான் அவர் அஞ்சு கோடி ரூபாயை வாங்கி ஏப்ப விட்டாருன்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, இந்த வீட்டை அடகு வச்சுதாங்க கடைசியா அவர் பொதுக்கூட்டத்தை நான் ஏற்பாடு பண்ணேன்றாரு. அப்ப சொந்த கட்சிக்காரன் கருத்து சொன்னா அவனை குற்றவாளியாக திருடனாக வெளியே காட்டுறதுக்கு காட்டிட்டு அதுலயும் சிக்கிட்டோன்னு தெரிஞ்ச உடனே எய்ம்ஸ் மருத்துவமனையை தூக்கி கையில வச்சுக்கிட்டு அதை வச்சு திசை திருப்புகிற வேலை இருக்கு பாருங்க. இது போல சங்கிகள் கூட கேடுகெட்ட வேலையை செஞ்சிருக்க முடியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கிற வேலையை நம்ம அண்ணன் சீமான் செஞ்சிருக்கிறாரு. ஆக சீமானுடைய இந்த புரட்டுகளுக்கும் இந்த உருட்டல்களுக்கும் இந்த பொய்களுக்கும் பின்னாடி தன்னுடைய மேல் சாற்றப்பட்ட சகதிகளை அள்ளி வீசாம கமுக்கமா திசை திருப்பி விட்டுருவோம் அப்படின்ற உள்ள அரசியல் தான். எது எப்படியோ எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்குள்ள வர்றதுக்கு அன்றைக்கு எம்பியா இருந்த கம்யூனிஸ்டுகள் கடுமையாக களத்தில் நின்று பணியாற்றி இருக்கிறாங்க. இன்னைக்கும் அது ஒத்த செங்கலா இருக்கு. மதுரை எம்பி சு வெங்கடேசன் அதே கம்யூனிஸ்ட் எம்பி இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் அதனுடைய ஒரிஜினல் வேலை. இதை விட்டுட்டு அடிக்காதீங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மிஸ்டர் சீமான்.